வணக்கம் மக்களே. இப்போ நான் வந்து வீக்கெண்டு பார்க்கிங் வந்துட்டேன். வண்டியை வந்து நான் பார்க் பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்கள், இந்த பார்க்கிங்கில் ஒரு நாலு வெஹிக்கிள் நிற்குது. ஸோ இது எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது ஃப்ரான்ஸில். இது மொத்தமும் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். பார்க்கிங்கே டோட்டலாக ஃப்ரீ. ஸோ நான் சேஃப்டிக்காக இவங்க பக்கத்தில் தான் நான் நிறுத்தியிருக்கேன். இப்போ நான் வந்துட்டு இங்கே பாத்ரூம் இருக்குது இல்லையா, பாத்ரூமு டாய்லெட் எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்துட்டு தண்ணி பிடிக்கணும். எனக்கு வந்து துணி வேறு கொஞ்சம் துவைக்கிற துணி இருக்குது, அதை வந்து ஊற வைக்கணும். அதனால் இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பார்க்கிங்கில் எப்படி டாய்லெட் பாத்ரூம்லாம் இது பண்ணுறோம் அப்படின்னு. இங்கே பாருங்கள் என்னுடைய வெஹிக்கல். இங்கே பாருங்கள், டோட்டலாக பார்க்கிங்கே ஃப்ரீ. பாருங்கள், டோட்டலாக ஒரு அஞ்சு வெஹிக்கிள் என்னோட சேர்த்து அஞ்சு வண்டி இங்கே நிற்கிது, அவ்வளோதான். இது டாய்லெட் பாத்ரூம்ங்க. யூரினல் செக்ஷன் இந்த பக்கம் இருக்குது, யூரின் போகிற அதுக்காக. இது வந்து குளிக்கிறதுக்கும் டாய்லெட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த டோரு பார்த்தீங்களா, இதுதான் டாய்லெட். இந்த பைப்பு பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த பைப்பை இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது பாருங்கள். இப்போது நம்ம பக்கெட்டை வச்சுட்டேன். வச்சுட்டு இங்கே பாருங்கள், சும்மா சாரி அப்படியே ஆன்டி கிளாக் வாய்ஸ் பார்த்தீங்களா? ஆன்டி கிளாக் வாய்ஸில் நம்ம ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா தண்ணி பைப்பில் வருது பாருங்க, எப்படி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா? அவ்வளோதான். பார்த்தீங்களா?
ஆன்டி கிளாக் வாய்ஸில் ரொட்டேட் பண்ணால் தண்ணி வருது. இது நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி தான். நம்ம ட்ரிங்கிங் வாட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே உக்காந்து நைட்டு நைட் டைமில் சும்மா அங்கே உட்காந்து ஃப்ரீயாக ஏதாவது சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, சும்மா டைம் பாஸ் பண்ணுவாங்க உட்காந்துட்டு. இந்த ட்ரம் இருக்குது பார்த்தீங்களா, இது டஸ்ட்பின், இதெல்லாம் டஸ்ட்பின் அது. ஸோ இதுதாங்க பார்க்கிங் ஏரியா. இங்கே எல்லாமே பக்காவாக இருக்கும் ப்ராப்பராக. ஸோ இதுதான் பார்க்கிங் ஏரியா. ஓகே, இப்போ எனக்கு வந்து துணி அலக்கிற வேலை இருக்குது, கொஞ்சம் தண்ணியும் பிடிக்கணும் கேனில். அதுக்காக தான் கேனும் துணியும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ மக்களே, இப்போ வந்து நான் வண்டி நிறுத்திட்டேன். இனி எனக்கு வந்து மண்டே மார்னிங் தான் delivery time eight o'clock கொடுத்துருக்குறாங்க. அப்போ இங்கேருந்து எனக்கு ஒரு ninety kilometres delivery point. So நான் ஒரு ஆறு மணிக்கு அலாரம் வச்சுட்டு எழுந்தேன்னா எட்டு மணிக்கெலாம் நான் வந்து டெலிவரி பாயிண்டில் முன்னாடியே போயிடுவேன், ஒரு ஆஃப் அன் ஹவர் பிஃபோராகவே. ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது தெரிவிங்க, நான் உங்களுக்கு போடுற வீடியோ உடனுக்குடனே கிடைக்கும். அதனால் தயவுசெய்து இதை பார்க்குறவங்க மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay viewers, thank you, bye bye.